ஒரு இக்கட்டான சூழ்நிலையை நீங்களும் நானும் சந்திக்கிற பொழுது இயற்கையாக வருகிற ஒரு ஹியூமன் எமோஷன் என்ன அப்படின்னா டவுட், சந்தேகம். ஆண்டவர் உண்மையிலேயே செயல்படுகிறாரா? ஆண்டவர் இருக்காரான்னு நமக்கு சந்தேகம் வராது. ஆண்டவர் செயல்படுகிறாரா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ சந்தேகப்படுவது தவறா அப்படின்னா பயப்படாதீங்க. ஒரு பெரிய ஆளே சந்தேகப்பட்டிருக்கிறார். யாரு அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி வைத்த நபர் யாரு? யோவான் ஸ்நானகனுக்கே சந்தேகம் வந்திருக்கு. யோவான் ஸ்நானகன் தான் இயேசு கிறிஸ்துவை வந்து இதோ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னு அறிமுகப்படுத்தினவர். நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின்பாக ஒருவர் வருவார், அவர் உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவராலே ஞானஸ்நானம் கொடுப்பார், அவருடைய பாதரட்சியை கலத்துறதுக்கு கூட எனக்கு தகுதி கிடையாது அப்படின்னு இந்த உலகத்திற்கு மேசியாவை முன்னறிவிப்பாக அறிவித்தவருக்கு, இவர்தான் மேசியா, இவரை பின்பற்றுங்கள், இவர்தான் உலகத்தினுடைய பாவங்களை சுமந்து தீர்க்கிறவர்னு முன்னறிவித்தவருக்கு இப்பொழுது ஒரு சந்தேகம் வருகிறது. என்ன சந்தேகம் வருது? திருப்புங்க, மத்தேயு பதினோராவது அதிகாரம். என்ன சந்தேகப்படுறாரு அப்படின்னா, அவர் ஜெயிலில் இருக்கிறார், சரியா? ரெண்டாவது வசனத்தின்படி, அத்தருணத்தில் காவலில் இருந்த யோவான் கிறிஸ்துவின் கிரியைகளை குறித்து கேள்விப்பட்டு தன் சீஷரில் இரண்டு பேரை அழைத்து, வருகிறவர் நீர்தானா அல்லது வேறொருவர் வர காத்திருக்க வேண்டுமா என்று அவரிடத்தில் கேட்கும்படி அனுப்பினான். ஒரு டவுட் வந்துட்டு, இவர் தான் மேசியாவா அல்லது இன்னொருத்தர் வர்றதுக்கு காத்திருக்க வேண்டுமா? தப்பான ஆளை அறிமுகப்படுத்திட்டேனோ, இவர் தான் மேசியான்னு அப்படின்னு லைட்டா அவருக்கு டவுட் வருது. அதுவும் டவுட் எப்போ வருது அப்படின்னா, அவர் எங்க இருக்கிறாரு? ஜெயிலுக்குள்ள இருக்கிறப்ப டவுட் வருது. இந்த பகுதியில் யோவான் ஸ்நானகனுக்கு ஏற்பட்ட சந்தேகம் உங்களுக்கும் எனக்கும் ஏற்படலாம். நாலு சூழ்நிலைகளிலே இந்த யோவான் ஸ்நானகனுக்கு சந்தேகம் ஏற்பட்டதாக நாம் படிக்கிறோம். Four circumstances or four things இந்த நாலு காரியத்தினால தான் யோவான் ஸ்நானகனுக்கு சந்தேகம் வந்தது. ஒருவேளை நமக்கும் அதே சூழ்நிலைகளுக்குள்ளாக நாம் கடந்து செல்கிற பொழுது even we can have a doubts. நமக்கும் சந்தேகங்கள் எழலாம். என்ன சூழ்நிலைகள்? முதல் சூழ்நிலை பொலிட்டிக்கல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அல்லது அரசியல் சூழல். யோவானை சுற்றி நடைபெற்று கொண்டிருந்த ஒரு மிகப்பெரிய அரசியல் சூழ்நிலையை பார்த்த உடனே யோவானுக்கு சந்தேகம் வருகிறது. என்ன அரசியல் சூழல் அப்படின்னா, எல்லா யூதர்களும் அந்த காலத்தில் நம்பிக்கிட்டு இருந்தது என்ன அப்படின்னா, மேசியா என்ற ஒருவர் வருவார், அவர் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற இந்த ரோமர்களோடு என்ன செய்வார்? சண்டையிடுவார், யுத்தம் பண்ணுவார். சண்டையிட்டு யுத்தம் பண்ணி அவர்களை கீழே தள்ளி யூதர்களுக்கு என்று ஒரு ராஜ்யத்தை, ஒரு அதிகாரத்தை, அரசியல் அதிகாரத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு எல்லா யூத மக்களுக்குள்ளாக பொதுவாக அவர்கள் நம்பிக்கொண்டிருந்த ஒரு விஷயமாக அவர்கள் யோசித்துக் கொண்டிருந்தார்கள். இதுதான் பொது புத்தியில இருந்தது. மேசியா வருவார், சண்டையிடுவார், ரோமர்களை வீழ்த்துவார், யூதர்களுக்கென்று ஒரு அரசியல் அதிகாரத்தை, ஒரு தனி நாட்டை அவர்களுக்கென்று ஏற்படுத்துவார். இவன் ஆறு மாசமா ஜெயிலில் இருக்கிறான். அதுல கவனிங்க, எதை கேள்விப்பட்டு சந்தேகம் வருது அப்படின்னா, ரெண்டாவது வசனத்தில் கிறிஸ்துவின் கிரியைகளை குறித்து கேள்விப்பட்டு, செயல்களை குறித்து கேள்விப்பட்டு. என்ன கேள்விப்படுறான்? இவர் என்னடான்னா போய் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சோறு இல்லாதவனுக்கு சோறு கொடுக்குறேங்கிறாரு, கண்ணு இல்லாதவனுக்கு கண்ணு தாரேங்கிறாரு, பேச முடியாதவனை பேச வைக்கிறாரு, நடக்க முடியாதவனை நடக்க வைக்கிறாரு. இதையெல்லாம் கேள்விப்படுறானே ஒழிய, அவர் கத்தி பயிற்சி நடத்தினாரு, சண்டை பயிற்சி நடத்தினாரு, ஒரு ஆர்மி பில்டு பண்ணாரு அப்படின்னு எதுவுமே செய்தி வரமாட்டேங்குது அவனுக்கு. நம்மளும் ஜெயிலில் இருக்கிறோம், இவரும் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட மக்களோடு தான் எந்நேரமும் போய் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. இது என்னடா இது, தப்பான ஆளை நாம் அறிமுகப்படுத்தி விட்டோமோ என்ற சந்தேகம் அவனுக்குள்ளாக வருகிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ரீமைண்ட் பண்ணுங்க. நம்முடைய அரசியல் சூழ்நிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்தியாவிலே தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிற பல்வேறு விதமான அரசியல் சூழ்நிலைகளை யோசித்து பார்க்கிற பொழுது, உங்களுக்கெல்லாம் எப்படின்னு தெரியல, நான் சாதாரணமான ஆள், எனக்கெல்லாம் பல தடவை நான் யோசிச்சிருக்கிறேன், Lord are you still working?
உண்மையிலேயே நீர் செயல்படுகிறீரா? சத்தீஸ்கரில் நடைபெறுகிற கொடுமைகள், சபைகளுக்கு விரோதமாக கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக நடைபெறுகிற கொடுமைகள். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி விஜயவாடாவில் ஒரு இருபது மிஷினரிஸுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்காக போயிருந்தேன். அதில் ரெண்டு பேர் ஹிமாச்சல் பிரதேசத்துலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஹிமாச்சல பிரதேசத்தில் வீட்டுக்குள்ளே உட்காந்து கையை தட்டி பாட்டு பாடினீங்கன்னா நான் பெயிலபிள் அரெஸ்ட். கையை தட்டி பாட்டு பாடினீங்கன்னா உங்கள் சொந்த வீட்டுக்குள்ளே உட்காந்து பாட்டு பாடினீங்கன்னா நான் பெயிலபிள் அரெஸ்ட், பெயிலில் வர முடியாத அரெஸ்ட். யூபி, சத்தீஸ்கர், ஹிமாச்சல், இது இந்திய அரசியல். உலக அரசியலை திரும்பி பார்த்தா எப்போதான் இந்த பயலுக சண்டையை நிப்பாட்டுவாங்கன்னு தெரியல. ரஷ்யாவும் உக்ரைனும் சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கான், இங்கே இஸ்ரேலும் ஹமாஸும் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். பாதிக்கப்படுறது சிறு பிள்ளைகள், குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள். இதையெல்லாம் பார்த்துட்டு நமக்கு வருகிற சந்தேகம் என்ன அப்படின்னா, Lord, are you still working? உண்மையிலேயே நீர் செயல்படுகிறீரா? எங்கே உம்முடைய செயல்பாடு இப்படிப்பட்ட அரசியல் சூழ்நிலையில? அந்த கேள்விக்கு ஆண்டவர் என்ன பதில் சொல்றாரு? என்ன பதில் சொல்றாருன்னு பாருங்க. பதினோராவது அதிகாரம் நாலாவது வசனத்துல என்ன சொல்றாரு? நீங்கள் கேட்கிறதையும் காண்கிறதையும் யோவானிடத்தில் போய் அறிவியுங்கள். ப்ரூஃப் காட்டுறார் ஆண்டவர். நான் செயல்படுறேனான்னு அவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு. நீங்க இதையெல்லாம் போய் நீங்க பார்க்கிறவைகளை, நீங்கள் கேட்கிறவைகளையும் நீங்கள் போய் ஆதாரங்களாக காட்டுங்கள். ஆண்டவர் செயல்படுறாரா? ரொம்ப அமைதியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஏன்? அப்படிதான் தேவனுடைய ராஜ்யம் செயல்படும். தோசை மாவு அந்த காலத்தில் மாவு ஆட்டி, இட்லிக்கு மாவாட்டி உப்பு போட்டுட்டு வச்சிங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் என்ன இருக்கும்? புளிக்கும். அடுத்து என்ன செய்யும்? பொங்கும். பயங்கரமாக பொங்கி வெளியே கிடக்கும். சரி, பொங்குச்சே, நைட்டுலாம் நம்ம அமைதியாக தூங்கிட்டு இருந்தோமே, அந்த மாவு சத்தம் போட்டு பொங்கி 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 பொங்கின்னு சவுண்டு போட்டுச்சா? ஒரு சத்தம் கிடையாது. சவுண்டே இல்லாமல் அமைதியாக என்ன செய்யும்? வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். இயேசு கிறிஸ்துவும் அப்படிதான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? தேவனுடைய ராஜ்யம் புளித்த மாவிற்கு ஒப்பாயிருக்கிறது. ஒரு பெண் ஒரு பிடி புளித்த மாவை எடுத்து மாவுல தூக்கி வச்சா முழு மாவும் என்ன ஆயிடுச்சு? புளித்து விட்டது. சத்தம் போட்டுச்சா? சத்தம் போடல.
ஆண்டவர் அமைதியாக தன்னுடைய பணியை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் தெரியாது. But God is working. God is working. யாருங்க எதிர்பார்த்தா உலகத்தில் சைனாவில் கிறிஸ்தவம் இவ்வளவு வேகமாக வளரும் என்று சொல்லி? சைனாவில் தான் வேகமாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது. என்ன சொல்றாங்க? இன்னும் பத்து வருஷத்துல உலகத்துல கிறிஸ்தவர்கள் அதிகமாக பேசக்கூடிய மொழியாக மேண்டரின் மாறிவிடும் என்று சொல்லுகிறார்கள். சைனீஸ் மொழி அது. அவ்வளவு கிறிஸ்தவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். யார் எதிர்பார்த்தா? ஒரு காலத்தில் நம்ம ரேடியோவையும் டிவியையும் ஆன் பண்ணீங்கன்னா எப்போ பார்த்தாலும் வருகிற செய்தி, நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ பஞ்சாபில் குடி வெடிகுண்டு, பஞ்சாபில் தீவிரவாதிகள் தாக்குதல், பஞ்சாபில் ரத்த ஆறு ஓடுது. இன்னைக்கு ஃப்ரண்ட் லைனில் பஞ்சாப் சபைகளை பற்றி ஒரு கம்ப்ளீட் ஆர்டிகிள் போட்டிருக்காங்க. பஞ்சாபுடைய இருக்கிற சபைகள் எவ்வளவு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது, அதுவும் மஸ்பி சீக்குங்கிற ஒரு கம்யூனிட்டி மத்தியில் எவ்வளவு வேகமாக சபை வளர்ச்சி நடைபெறுகிறது என்று சொல்லி. அதனால இந்த அரசியல் சூழ்நிலைகள், பெரிய பெரிய காரியங்கள் எல்லாம் நம்ம பார்த்து கொண்டே இருந்தாலும் ஆண்டவர் தன்னுடைய பணியை மிக அமைதியாக, சத்தமே இல்லாமல் என்ன செஞ்சிட்டு இருக்காரு? அமைதியாக செய்து கொண்டிருக்கிறார். God is working. You may not watch, you may not know, notice. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ பாருங்கிறார். நீ கேட்கிறவைகளையும் காண்பவைகளையும் நீங்க போய் சொல்லுங்கிறார். கொஞ்சம் கண்ணை திறக்கணும், கண்ணை திறந்து பார்க்க ஆரம்பிக்கணும் ஆண்டவர் எப்படி செயல்படுகிறார் என்று. ஸோ முதல் சந்தேகம் எப்பொழுது வருகிறது? அரசியல் சூழ்நிலை நிமித்தமாக ஆண்டவர் செயல்படுகிறாரா இல்லையா என்ற சந்தேகம் வருகிறது.